மற்ற எல்லா கொழுக்கட்டையும் விட இந்த pidi kozhukattai தாங்க ரொம்ப ஈஸியான ரெசிபி. ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது, டக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். பேனில் முக்கால் கப் வெல்லம், ஒரு கப் தண்ணி சேர்த்து கரையை வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இது கொதிக்கும் போது ஒரு கப் கொழுக்கட்டை மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சூடு ஆறுற வரைக்கும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு கையில கொஞ்சமா நெய் தடவி கொஞ்சமா மாவு எடுத்துக்கோங்க. இதை ஓவல் ஷேப்புக்கு உருட்டிட்டு நம்ம நாலு விரலும் பதியிற மாதிரி அழுத்தம் கொடுங்க. சூப்பரா pidi kozhukattai எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் ஆடி யூனிராப்ஸோட நான்ஸ்டிக் லைனர்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது நான் டாக்ஸிக் அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படின்றதுனால நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். இதை ஸ்டீமர் பிளேட்டில் வச்சுட்டு கொழுக்கட்டையெல்லாம் இதில் அடுக்கிக்கோங்க. இதை பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான pidi kozhukattai ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.